Hi friends, welcome to samayal with Vlog. இன்றைக்கி vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான vlog தான். குக்கிங்கும் டின்னர் மட்டும்தான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கவர் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணுறது தான் என்னோடய வேலை. ஏன்னா பக்கத்தில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டுருக்கு. அந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்க இல்லையா, ஸோ பயங்கர டஸ்ட் அதிகமாக வருது. ஸோ டெய்லி தொடச்சே இருக்கணும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் முந்தின நாள் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறேன் காலையில் தான். அதுக்கப்புறம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச பாதாமும் கொஞ்சமாக சத்து மாவு கஞ்சி மாதிரி போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இப்போது ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து உமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினப்பாங்க. பட் ஆனால் அவங்களோட மெயின் விஷயமே என்னென்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முந்தி ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுறது தான். நானும் இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால நானே கண்டுபிடிச்சது தான் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாதாம் வந்து ஒரு 2 கைப்பிடி கிட்ட கூட நீங்கள் ஊற வச்சு மொதல் நாள் நைட்டு ஊற வச்சு மறுநாள் காலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஃப்ரெஷ்ஷான வாட்டர் போட்டுட்டு இந்த பாதாமை போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு 10 எடுத்துக்கிட்டு பேலன்ஸு ஃப்ரிட்ஜ்லேயே அந்த சில் வாட்டர்லேயே இருக்கட்டும். நான் ஒரு 1 வீக் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இதை வந்து நான் இப்போ சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ பாதாம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, டேஸ்ட்டும் ஒன்றும் பெருசாக மாறலை. பச்சையாக பாதாம் சாப்பிட்றதுக்கும் ஊற வச்சு சாப்பிட்றதுக்குமே சில பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். வீட்டில் உளுந்தெல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே பாட்டில் வாஷ் பண்ணி வச்சுருந்த பாட்டிலில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமும் இட்லிக்கு தனியாக பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுட்டு புடலங்காய் பொரியல், தக்காளி ரசம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் மெனு. நான் டெய்லியுமே ரசம் வைக்கிறேன். டைஜஷன் ப்ராப்ளம் மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ரசம் குடிச்சிட்டா கூட சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் டெய்லியுமே ரசம் வச்சு பேலன்ஸ் இருக்கிறத ஒரு 3 o'clock கிட்டே வந்து குடிச்சிடுறது தான். சமைச்சது எல்லாத்தையுமே வீடியோக்காக கவுண்டர் டாப்லேயே ஆர்கனைஸ் பண்ணி அப்படியே காமிச்சிட்றேன். இன்றைக்கி சட்டியில் தான் குழம்பு வச்சேன். ஸோ அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலை, அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு வச்சாச்சு. அதுக்கப்புறம் டின்னருக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை இருக்குது இல்லையா, அதில் வந்து உப்புமா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தால் அடிக்கடி என்னோடய வ்ளாகில் வந்து நான் சொல்கிறது தான், எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலுமே நல்ல ப்ரீ பிளான்டாக பண்ணிக்கோங்க. மொதல் நாளே நீங்கள் திங்க் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மறுநாள் அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடிக்கடி நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் முன்னாடியே கரெக்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த சிம்பிளான vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for watching. See you again.